ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். Lucky Silk தான். நம்ம Lucky Silk Coimbatore தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குற மாதிரி அந்த வீடியோவில் போட்டிருப்பேன், முன்னாடியே போட்டிருப்பேன், அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம வந்துடலாம். டவுன் ஹாலுக்கு எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிறது அட்ரஸ் போட்டிருப்பேன். ஈஸியான ரூட்டு தான். டவுன் ஹாலுக்கு மெயினான இடம் கோயம்புத்தூர், அதுலேருந்து ஈஸியாக எப்படி வரலான்னு ரூட் போட்டிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான எலிகண்டான ஒரு சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு பியூர் ஜார்ஜெட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜார்ஜெட்னால வெயிட்லெஸ்ஸில் நல்லாவே ஒரு கிராண்ட் லுக்கு உள்ள சாரீ, ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள சாரீ தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 புட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மலை ட்ராப்ஸ், அதாவது ரெயின் ட்ராப்ஸ் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. செம க்யூட்டான ஒரு சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஒரிஜினல் பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஷோரூமில் மேக்ஸிமம் இருக்கும், 2600 அந்த ரேஞ்ச் வரும். ஏன்னா வெயிட்லெஸ் பியூர் ஜார்ஜெட், அதனால சொல்கிறேன். இப்போ நம்ம ரேட் என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா 1195 தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஜஸ்ட் 7 பீஸ் தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் கலரு. ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் மார்னிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இதான் வந்து உங்களுக்கு வந்து பல்லு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும், கைக் பார்டரோட. செம்ம குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரிச்சாக இருக்கும் டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு லைட் வெயிட் சாரீ, நீங்கள் ஒரு பார்ட்டி வேருக்கு வேர் பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வாங்கினீங்கனாலும் கண்டிப்பாக 2500 ரேஞ்சுக்கு மேலே தான் வரும். நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1195 போட்டிருக்கேன். அடுத்த கலர் பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சூப்பரான ஒரு ப்ளசண்ட்டான கலர்ஸ் தான் இதில் எல்லாமே மேக்ஸிமம் இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் பல்லு அந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். சேரீயோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ் வெயிட்டில் இருக்கும்.
அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வேணுமோ அது ஈஸியாக வேர் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. பட்டு சாரிலாம் கட்டிட்டு வெயிட்டாக தூக்கிட்டு இருக்கிறதுக்குலாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சாரின்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஒரு பீச் கலரு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் கலர் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஒரு அழகான செல்ஃப் டிசைன்லேயே பல்லு கொடுத்து ஒரு நீட்டான ஒரு டிசைன் ஃபுல்லாமே ரெயின் ட்ராப்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் 1195ங்கிறது வந்து கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா சி ப்ளூ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளூ கொடுத்துருக்காங்க, ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க கலரு. எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸுங்க. இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணி வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே என்கிட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்தனால எனக்கு ஜஸ்ட் எல்லாம் ஒவ்வொரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க அழகான ஒரு ராமர் கிரீன் கலர் இருக்குது பாருங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க கலரு. பாருங்க க்யூட்டான ஒரு பல்லு, க்யூட் ரிச்சான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ஜஸ்ட் ரேட் பார்க்குறப்ப வெறும் 1195க்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பியூர் ஜார்ஜெட்டில் இதுவரை நம்ம போடவே இல்லை, இப்போ தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கோம். பாருங்க அதுலேயே பாருங்க ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் இருக்குது பாருங்க. இது எந்த கலர் வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம கலெக்ஷனு. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு கலரு. பாருங்க இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. ஒரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு டார்க் ஒரு நேவி ப்ளூ கலர் இருக்குது பாருங்க. எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த டிசைன்ஸ்க்கே நீங்கள் கொடுக்கணும், அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்மா. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது அந்த உங்களோட அந்த பேட்டர்னே மாறிடும். உங்களுக்கு அவ்வளோ ஒரு ரிச் லுக் கொடுக்கும், அந்த ஸ்டைலே மாறிடும். ஜஸ்ட் 1195 பியூர் ஜார்ஜெட் வந்து நம்ம Lucky Silks தவிர யாராலும் கொடுக்க முடியாது. செம்ம ஆஃபர் போயிட்டு இருக்கு. 2500 ரூபா சேலை வந்து உங்களுக்கு ஒரு 1195 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்க இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்க இது ஒரு கலர் இருக்குது. இங்கே அடுத்தது பாருங்க எவ்வளோ கலர் இருக்குது பாருங்க. இந்த இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்க பீச் கலர் ஒன்று இருக்குது. அடுத்த கலர் பாருங்க ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலர் ஒன்று இருக்குது பாருங்க. அடுத்தது பாருங்க இது ஒரு கலர் இருக்குது, க்ரீன் கலரு. அடுத்தது பாருங்க இது ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன். இத்தனை கலர் இருக்குது. இதில் எந்த கலர் வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். பட்டாசான டிசைன் இன்னைக்கு தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. கண்டிப்பாக ரீஸ்டாக் கண்டிப்பாக வரும். உங்களுக்காக எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கறது காத்துட்ருக்கேன். இந்த ரேட்டுக்கு திருப்பி வரும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக கொடுக்குறேன். இன்னும் ஒரு 1 வீக் மட்டும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ கையில் என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10 பீஸ் மட்டும் தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.